ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தை தாய் ஆவானும் சார்கதிங்காவானும் அந்தமிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதோ. மங்களாம்பிகையுடன் அவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மையுடன் முக்கண்ணப்பரியரோடு திருமுறைக்கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருமூலநாயனார் திருவடிகள் வணங்கி திருமந்திர பாடப்பகுதியை தொடங்கலாம். திருமந்திரம் தந்திரம் ஆறு, தலைப்பு தவநிந்தை. தவநிந்தை என்ற தலைப்பு. அதில் எத்தனை மந்திரம் நிறைவு பண்ணியிருக்கிறோம்?
இலை தொட்டு இலை தொட்டு வரைக்கும்.
ம் இலை தொட்டுங்கிற மந்திரம் நடத்தியிருக்கிறோம். பத்தாவது மந்திரம். அந்த தலைப்புல பத்த படர்சடை மாதவம்ங்கிற மந்திரம் தான் நடத்தணும்.
ஆ.
படர்சடை மாதவம் என்ற மந்திரத்திற்கான தெளிவுரை. விரிந்த சடைமுடியோடு விரிந்த சடைமுடியோடு பெரிய தவம் செய்கின்ற அடியவர்க்கு எந்த துன்பமும் வராமல் சிவன் அருளை வழங்குவார். இதை உணர்ந்து கொள்ளாமல் இதனை உணர்ந்து கொள்ளாமல் மருந்துகளாலும் இறைவன் அருளை பெறாமல் மந்திரங்களை சொல்வதனாலும் அது காலத்தை வீணாக்கும் செயலாக போகும். இதுபோன்ற செயல்கள் துன்பத்தை தானே வரு துன்பத்தை நான் தானே வரவழைத்துக் கொள்வதாகும். துன்பத்தை தானே வரவழைத்துக் கொள்வதாகும்.
இந்த மந்திரத்தில் பத்தர் என்ற வார்த்தை அரிய தவத்தை செய்பவரை குறித்தது. தவம் செய்யும் போது இறைவன் துன்பம் வராமல் தடுப்பார் என்பதை அர்ஜுனன் தவம் செய்யும் போது பன்றியால் வந்த துன்பத்தை இறைவன் தடுத்ததை கொண்டு அறியலாம். சமணர்கள் செய்த தடைகளிலிருந்து திருநாவுக்கரசரை இறைவன் காத்ததை கொண்டு அறியலாம். இந்த மந்திரத்தில் விடர்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு பிறப்புன்னு அர்த்தம். உன்மத்தம் என்ற வார்த்தை தவம் அல்லாததை தவம் என நினைத்தலை குறித்தது. இறையருள் பெறாமல் மருந்துகளாலும் அருள் பெறாமலே மந்திரங்களை சொல்லுவதாலும் தவப்பயன் கிடைக்காது, அது தவ நிந்தையாகும். இப்போது நம்முடைய பஞ்சாக்கர தீபத்தில் என்ன பொருள் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அருணையார் உரையில என்ன பொருள் சொல்றாங்கன்னு பார்த்துருக்குறோம். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன பொருள் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். புரியுங்க. உண்மை தவத்தினால் பிறவியை தடுக்கலாம். உண்மையான தவம் செய்பவர்களுக்கும் வினையால் தடை வந்தாலும் அதனை அவர்கள் இன்பமாக மாற்றிக்கொள்வார்கள், நினைப்பார்கள்.
அடுத்தது மாதவம் என்பதற்கு பொருள் பொறியடக்கம் முதலியன மாதவம். மெய்வாய் கண்மூக்கு செவி எல்லாம் அடக்கிற. அந்த அம்மா ஏதோ சொற்பொழி நடக்க நினைச்சிட்டு உட்காந்துட்டாங்களோ? கடைக்காரங்க அம்மா தானே, முருகேசன் அம்மா தானே? ஆ, அப்படியா? நான் முருகேசன் அம்மாவும் இதே மாதிரி தான் இருக்கும். மாதவம் என்பது பொறியடக்கம் முதலியவற்றை குறித்தது. அடுத்தது படர் சடைங்கிறதுக்கு பொருள் நீண்ட நாட்கள் இருந்த இடத்தை விட்டு எழுந்திராமல் தவம் செய்யும் போது தானே வருகின்ற சடை, அதான் படர் சடை. பொறியடக்கமும் படர் சடையும் உண்மையான தவத்திற்கு இலக்கணம். பொறியடக்கம் அகத்தவம். எவ்வளவு அழகா இதெல்லாம் யார் சொல்லித்தாரா? அவங்க எழுதுனதுனால நமக்கு தெரியுது எவ்வளவு அழகா இருக்கு. பொறியடக்கம் அகத்தவம், சடை புற அடையாளம். இவர்களுக்கு இறைவன் மேல் அதிக அன்பு இருப்பதால் பக்தர் எனப்பட்டனர். ஈசன் அருளும்னு ஒரு வரி இருக்குது இந்த மந்திரத்துல. இடர்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கெல்லாம் பொருள் சொல்ல போறாரு. இடர், ஈசன் அருளும். வினையால் இவர்களுக்கு துன்பம் வந்தாலும் அது இவர்களை அடையாதபடி இறைவன் அருள் செய்வான். அடை செய்தவர்னு ஒரு வார்த்தை இருக்குது. அடை செய்தவர் அதாவது துன்பத்தையும் இன்பத்தமா இன்பமாக துன்பத்தையும் இன்பம் அடைந்ததாக கருதுபவர்னு அர்த்தம். இந்த நிலை மனம் ஒன்றி தவம் செய்பவருக்கு தான் கைகூடும். அவர்களுக்கு பிறவி இல்லை.
மாசில் வீணையுங்கிற தேவாரத்தை பிரமாணம் கொடுத்திருக்காங்க. அப்பர் சுவாமிகளுக்கு சமணர்களால் சுண்ணாம்பு காலவாயில் துன்பம் வந்தது. ஆனால் அவர் அதை இன்பமாக கருதினார். மாசில் வீணையுங்கிற பதிகத்தை பாடினார். இதில் இதுதான் மெய்த்தவம் என்று சொன்னதனால இது அல்லாத தவம் நிந்திக்கப்பட வேண்டியது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் தவ நிந்தை, நிந்திக்கப்பட வேண்டியது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம உரை எழுறதே அந்த மந்திரத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமான்னு பார்க்கறது தான், எழுதி தள்ளுறதுக்காக கிடையாது. மூலத்தை படித்தா பொருள் சொல்ல தெரியும். இப்போ படிச்சு பாருங்க. படர்சடை மாதவம் பற்றிய பக்தர்க்கு, மாதவம் பொருள் சொல்லியிருக்கிறோம், படர்சடை பொருள் சொல்லியிருக்கிறோம். கிடரடையா வண்ணம், கிடருங்கிறதுக்கு தனியாக இடர்னு நீங்க மாற்றக்கூடாது. கிடர் பொருள் சொல்லியிருக்கிறோம். என்ன பொருள் சொன்னோம்? கிடருங்கிறத விடர்னு பிரிக்கணும், பிறப்புன்னு அர்த்தம். பக்தருக்கு இடர், கிடரடையான் இருக்கா இடரடையான் இருக்கா உங்க புக்கில்? அப்ப பிரிச்சிருக்காங்க, இந்த நூல்ல பிரிக்காம இருக்கு. ஈசன் அருளும் விடரடையா விடரடை செய்தவர் மெய்த்தவம் நோக்கில், அவங்களுடைய தவத்தை நாம நோக்கினால். ஆ முடிச்சாச்சா? சரி, ஓகே. சொன்னதெல்லாம் வீட்டில் சொல்லிவிடுங்க. சரி, ஓகே. உடரடை செய்த செய்வதோர் உன்மத்தமாமே. விரிந்த சடைமுடியோடு பெரிய தவத்தை மேற்கொண்ட அடியவருக்கு யாதொரு துன்பம் வராதவாறு இறைவன் தனது அருளை வழங்குகிறாரு. அந்த அருளை தெளியாத தமக்கு துன்பம் வராமல் மணிமந்திர ஔடதங்களால், அதுதான் அந்த கடைசி வரியில சொல்லியிருக்கிறாரு. உடரடை செய்வதோர் உன்மத்தமாமேங்கிறது தான் அந்த மணிமந்திர ஔஷ ஔஷதம். இறைவனுடைய அருளை பெறாம சிலர் பார்த்தீங்கன்னா கையில வந்து மந்திரித்து மணி கட்டியிருப்பாங்க, ஒரு மாதிரி கையில பெருசா கட்டியிருப்பாங்க உருண்டையா. அந்த மாதிரி மணி கட்டுறது, மந்திரம் சொல்றது, மருந்துகளை கையாளுறது, அதெல்லாம் தவம் அல்லங்கிறது கடைசி வரியில சொல்லியிருக்கிறாரு. உன்மத்தமாமே, அது ஒரு உன்மத்தம்னா பைத்தியத்தன்மையானது, அறிவுடையோர் அல் அறிவுடையோர் செய்கின்ற செயல் அல்ல என்று அதற்கு பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரியா? அதான் அதுக்குரிய மந்திரம். அடுத்த மந்திரத்திற்கான பொழிப்புரை எழுதுகிறோம். ஆற்றின் கிடந்த முதலை கண்டு அஞ்சி போய் அருள் நூல்களை அறியாமல் அருள் நூல்களை அறியாமல் பசி, வெயில், மழை முதலியவற்றால் வரும் துன்பத்தை பொறுத்து கொண்டு தவம் செய்யாமல் பொறுத்து கொள்ளாமல் இல்லறத்தாரிடும் சோறு முதலியவற்றை பெற்று பிழைப்பதற்காக, இந்த மந்திரம் வித்தியாசமா இருக்கு, பிழைப்பதற்காக தவம் செய்பவர்களைப் போல சிலர் வேடம் கொள்ளுவார்கள், வேடம் கொண்டு திரிவார்கள். இது எதுபோல் இருக்கிறது என்றால், இந்த செயல் எதுபோல் இருக்கிறது என்றால், ஒரு ஆற்றின் ஆற்றிலே ஒருவன் இறங்குகிறான், முதலை இருப்பதை கண்டு அஞ்சுகிறான். பயந்து ஆற்றை விட்டு நீங்கி வேறு ஒரு இடத்தில் ஆற்றுக்குள் இறங்குகிறான். அங்கே கரடிகள் தன் குட்டிகளோடு குளித்துக் கொண்டிருக்கின்றன. அது இவனுக்கு தெரியாமல் குளிக்கிறான். கரடிகளிடத்தில் அகப்பட்டுக் கொள்ளுகிறான். இதில் முதலை இருக்கிற இடம் என்பது இல்லறத்தை குறித்தது. கரடிகள் இருக்கிற இடம் என்பது தவத்தை குறித்தது. அந்த அது கொஞ்சம் அது கட்டாயம் இல்லை, அந்த பாயிண்ட் புரிஞ்சா எழுதுனா போதும். இப்போ இப்போ சொல்ல போறது ரொம்ப முக்கியம். உள்ளத்தால் தவம் செய்ய வேண்டும். புறத்தே வேடம் மட்டும் வைத்துக்கொண்டு செய்வது போலித்தவமாக முடியும்.
ரெண்டு லைட், இந்த லைட்டு போட்டு வாங்க யாராவது. என்ன இருட்டா இருக்கு இருட்டா இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கு. போலித்தவமாக முடியும், அது துன்பத்தையே தரும், சிறிதும் இன்பம் தராது என்று அதனை இகழ்ந்து கூறுகின்றார் என்று அதனை இகழ்ந்து கூறுகின்றார். இப்போ அதில் இருக்கிற உரை பார்க்கலாம். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன விளக்கம் வருதுன்னு. அந்த பல்பு போட்டு எதுக்கு, இந்த பல்பு என்னாச்சு?
எதுன்னு தெரியல, எரிய மாட்டேங்குது. எல்லா சுவிட்சும் போட்டேங்க சார்.
அப்படியா? திரும்ப போட்டு பாருங்க. ஃபீஸ் போயிட்டாப்போம், ஃபீஸ் போயிட்டாப்போம். இந்த பஞ்சாக்கர தீபத்தில் என்ன விளக்கம்? சரி விட்டுருங்க, வரலன்னு விட்டுருங்க. அப்போ பீஸ் போயிருக்கும். பஞ்சாக்கர தீபத்தில் எல்லாம் போட்டு போட்டு விட்டீங்கல்ல? ம். பஞ்சாக்கர தீபத்தில் இருக்கிற விளக்கத்தை எழுதுங்க. ஆ, அதை அணைச்சிருங்க. அந்த லைட்டு வேண்டாம், நமக்கு ரெண்டு லைட்டு தான். அந்த லைட் அணைச்சிருங்க, அதை கடைசி அணைச்சிருங்க. இல்லைன்னா விட்டுருங்க, முடியலன்னா. இந்த மந்திரத்தில் நோற்றல் என்ற வார்த்தைக்கு விரதம் இருத்தல், உணவை குறைத்து உண்ணுதல், பொறிகளை கட்டுப்படுத்த, ஐம்பொறிகளை கட்டுப்படுத்துதல், பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாமை. நூல் என்பதற்கு யோக நெறிகளை உணர்த்தும் சைவ நூல் என்று அர்த்தம். சிவாகம ஞானமும் புலனடக்கமும் இல்லாதவருடைய வேடம் வயிற்று பிழைப்புக்காக போடுகின்ற வேடம். முதலைக்கு அஞ்சி கரடி வாயில் விழுந்தது என்பது பழமொழி. அவர் காலத்திலிருந்து ஒரு பழமொழியை எடுத்து திருமந்திரத்தில் வச்சு பயன்படுத்தி பாடியிருக்கிறார்.
இப்போ மந்திரம் படிச்சு நமக்கு பொருள் புரியுதான்னு பார்க்கலாம். ஆற்றில் கிடந்த முதலை கண்டு அஞ்சி போய் ஈற்று கரடிக்கு எதிர்பட்ட வாருக்கும். விரிவா சொல்லியாச்சு, உரையில சொல்லியிருக்கிறோம். அதாவது அரிய தவத்துக்கு பயந்து போலி வேடம் போட்டீங்கன்னா முதலைக்கு பயந்து எதுகிட்ட மாட்டின மாதிரி, கரடிக்கிட்ட மாட்டின மாதிரி.
கரடிட்டமா.
முதலையாவது தண்ணியிலிருந்து தப்பிச்சோம்னா விட்டுரும். முதலை இந்த முதலையாவது தண்ணிக்கிலிருந்து தப்பிச்சிட்டோம்னா தப்பிச்சிடலாம். கரடி வீடு வரைக்கும் வரும். புரியுதா? நோ நோற்று தவம் செய்யார் நூலறியாதவர். இந்த உண்மையான தவம் செய்யாதவங்க அருள் நூலை அறியாதவர்கள். சோற்றுக்கு நின்று சுழல்கின்றவாறே வைத்து புழப்பிற்காக இந்த வேடத்தை அவர்கள் போடுகிறார்கள் என்று யார் காலத்திலேயே கண்டிக்கப்பட்டிருக்கிறது? திருமூலர் காலத்திலேயே இதெல்லாம் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இதில் ஆச்சரியமான செய்தி. அவர் காலத்திலேயே இந்த உண்மையான தவம் செய்யாத செய்கிறவங்களும் உண்மையாக தவம் செய்யாதவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இதில் புரிந்து கடைபிடிக்கணும். அதுதான் இதில் எடுத்துக்கொண்ட வேண்டிய செய்தி. சரியா? அப்போ இரண்டு மந்திரத்துக்கான செய்திகளை நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். திருவாசகம் பதிய போறோம்.